Nobody believes in you. You've lost again and again and again. The lights are cut off, but you're still looking at your dream, reviewing it every day and say to yourself, it's not over until I win.
Sing with me, sing for the year, sing for the laugh, sing for the beer.
So hello guys, welcome back to engineering designs Tamil. So இன்றைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா டைனமிக் பிளாக் அப்புறம் ரைட் பிளாக், இந்த ரெண்டு கமெண்ட்டை பற்றி பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ நம்ம பிளாக் அப்படின்றது ஆல்ரெடி நம்ம நேற்றைய கிளாஸில் பார்த்துருப்போம். என்னென்ன அப்படின்னா பிளாக்கு அப்புறம் பிளாக் எடிட் அப்படின்றது. பிளாக் எடிட்டோட யூசேஜ் நம்ம டீட்டெயிலாக பார்த்துருப்போம். ஸோ அதுக்கப்புறம் அந்த டைனமிக் பிளாக் அப்புறம் ரைட் பிளாக் பற்றி இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். ஓகேவா? ஸோ அதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக வந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்திடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணிடுங்க. ஓகேவா? ஸோ ஃபஸ்ட் இந்த ரைட் பிளாக். ரைட் பிளாக்னா என்ன அப்படின்றத நம்ம பார்ப்போம். இப்போ பிளாக் அப்படின்னா என்னது, நமக்கு எங்கெங்கெல்லாம் தேவைப்படுதோ அதிகமாக வந்து தேவைப்படுற இடத்துல அதை அப்ளை பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்குவோம், இன்சர்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்குவோம் இல்லையா? ஸோ அதே கான்செப்டில் உங்களுக்கு வேறு வேறு ஷீட்லேயும் உங்களுக்கு தேவைப்படுது, அடுத்தடுத்த நியூ டிராயிங்ஸில் உங்களுக்கு அதே பிளாக் உங்களுக்கு தேவைப்படுது. இந்த டிராயிங்கில் யூஸ் பண்ண டிராயிங் தான், அதாவது இந்த டிராயிங்கில் யூஸ் பண்ண பிளாக் எனக்கு அடுத்த டிராயிங் ஷீட்டில் கொண்டு போகும்போது எனக்கு அங்கேயும் தேவைப்படுது அப்படின்னா இந்த ஒரு பிளாக்கை நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா பர்மனெண்ட்டாக ஒரு இடத்துல சேவ் பண்ணிக்க முடியும். ஓகேவா? ஸோ அது வந்து ஈவன் வந்து டூல் பேலட் அப்படின்னு ஒரு கமெண்ட் பார்த்துருப்போம் இல்லையா? ஸோ அதில் வந்து நான் சொல்லியிருப்பேன், இந்த மாதிரி நியூவாக ஒன்று ஒரு லேயர் வந்து உங்களுக்கு ஆட் பண்ணலாம், ஆட் பண்ணிவிட்டு அதில் உங்களோட டிராயிங்ஸ் வந்து நீங்கள் அப்ளை பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? ஸோ அது ஒரு மெத்தடாக யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் டிசைன் சென்டர் உங்களுக்கு ஆல்ரெடி எழுதிருப்பேன். அதில் என்ன பண்ணியிருப்பாங்க, ஒரு ஃபோல்டர் ஸ்பெசிஃபிக்காக ஒரு ஃபோல்டர் போட்டு அதில் வந்து என்ன டிராயிங்லாம் வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா லோட் பண்ணி வச்சிருப்பாங்க. அதே நமக்கு தேவையான இடத்துல நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா அதை இன்சர்ட் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ அதே கான்செப்டில் தான் இந்த ரைட் பிளாக்கும் இயங்குது. ஓகேவா? ஸோ ரைட் பிளாக்கோட ஷார்ட்கட் என்ன அப்படின்னா WB enter. Okay? So WB enter அப்படின்றத ப்ரெஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் எந்த ஆப்ஜெக்டை நீ வந்து பிளாக் பண்ணணுமோ அதை பண்ணி வச்சுட்டு அந்த ஒரு பிளாக்கை தான் என்ன பண்ண முடியும் அப்படின்னா ஒரு இடத்துல பர்மனெண்ட்டாக சேவ் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ அதுக்கு அந்த ஆல்ரெடி உள்ள ஆப்ஜெக்ட் எப்படி இருக்கணும், பிளாக்கான ஆப்ஜெக்டாக இருக்கணும். ஓகேவா? ஸோ இந்த டிஸ்பிளேல காமிச்சிருக்க இந்த ஒரு இமேஜ், அதாவது இந்த ஒரு டிராயிங் வந்து நமக்கு என்னவா இருக்குது அப்படின்னா பிளாக்காக இருக்குது. ஓகேவா? அதனால என்ன பண்ணுறேன்னா அந்த கமாண்டை யூஸ் பண்ணுறேன். ஓகேவா? ஸோ WB enter press பண்ணதுக்கப்புறம் இதில் ஃபஸ்ட்டு வந்து நமக்கு சோர்ஸ் ஆப்ஜெக்ட் அப்படின்ற இடத்துல பிளாக் அப்படின்றது இருக்கா? ஸோ அதை செலக்ட் பண்ணிக்கிறேன். பிளாக்கை செலக்ட் பண்ணதுக்கப்புறம் இந்த இடத்துல ஒரு 1000 மார்க் இருக்கா, இதை செலக்ட் பண்ணி என்னோட பிளாக் வந்து எந்த பிளாக் அப்படின்றத நான் கொடுத்துக்கிறேன். நான் என்ன பண்ணேன், சர்க்கிள்ன்றது தான் நம்ம இந்த பிளாக் வந்து ரெடி பண்ணோம் இல்லையா? ஸோ சர்க்கிள் அப்படின்ற பேரை வந்து கொடுத்துக்கிறேன். ஓகேவா? அதுக்கப்புறம் டெஸ்டினேஷன் கேட்கும், ஃபைல் பேத் அப்படின்ற டெஸ்டினேஷன் கேட்கும். அதில் இந்த 3 டாட்டை ப்ரெஸ் பண்ணி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா உங்களோட ஃபைலை வந்து நீங்கள் எதில் போடணுமோ அதை போட்டுக்கலாம். இப்போ நான் என்ன பண்ணிக்கிறேன் அப்படின்னா ஒரு நியூ ஃபோல்டர் ஒன்று ஓப்பன் பண்ணிக்கிறேன். இதில் வந்து WB அப்படின்னு கொடுத்து ஒரு ஃபோல்டர் கிரியேட் பண்ணிக்கிறேன். இதை டபுள் கிளிக் பண்ணி என்ன பண்ணிக்கிறேன் அப்படின்னா சர்க்கிள் DWG அப்படின்ற இந்த ஒரு ஃபைலை இதில் சேவ் அஸ் பண்ணிடுறேன். ஓகேவா? சேவ் பண்ணிவிட்டு ஓகே அப்படின்னு கொடுத்துக்கிறேன். ஓகே தானே? இப்போ ஓகே அப்படின்னு கொடுத்தாச்சு. இப்போ நான் வந்து நியூ டிராயிங் ஓப்பன் பண்ணி அதை என்ன பண்ணுறேன் அப்படின்னா நான் வந்து இன்சர்ட் கமெண்ட் மூலமாக எடுத்துக்கிறேன். ஸோ இன்சர்ட் ஐ என்று கொடுத்தோம் அப்படின்னாலே ரீசன்ட் டிராயிங்லையும் நமக்கு அது அவைலபிளாக இருக்கும். ஒருவேளை அவைலபிளாக இல்லை அப்படின்னா நம்ம ஆல்ரெடி பர்மனெண்ட்டாக என்ன பண்ணியிருப்போம், சேவ் பண்ணி வச்சுருப்போம். ஓகேவா? ஸோ அதை நமக்கு இங்கே ரீசன்ட் டிராயிங்கில் வந்து அப்ளை ஆகும். ஓகேவா? ஸோ இதை நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா டேரெக்டாக நம்ம இங்கேயும் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஆல்ரெடி இதில் ரெண்டு விதமாகவும் நம்ம பயன்படுத்த முடியும். ஒன்று வந்து பர்மனெண்ட்டாக சேவ் பண்ணிவிட்டு நம்ம யூஸ் பண்ண முடியும், இன்னொன்று டெம்பரரியாகவும் நமக்கு இருக்கும். ஓகேவா? ஸோ இந்த கமெண்டை நல்லா யூஸ் பண்ணி பாருங்கள். ஸோ இதுதான் இந்த ரைட் பிளாக்கோட யூசேஜ். ஓகே, ஸோ அடுத்தது என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா டைனமிக் பிளாக். ஸோ இந்த டைனமிக் பிளாக்னா என்ன அப்படின்றத இப்போ பார்ப்போம். இப்போ பிளாக் எடிட்னு ஒரு கமெண்ட் பார்த்தோம். அதில் நம்ம பண்ண பிளாக் வந்து எங்கெங்கெல்லாம் இருக்கோ அது எல்லாத்துலேயுமே என்ன ஆகும், நம்ம எடிட் பண்ணுற ஒரு ஆப்ஜெக்டாக அது எல்லாமே மாறிடும். இப்போ எனக்கு இதே பாக்ஸு, அதாவது இதே பேட்டர்ன் எனக்கு எப்படி இருக்குது அப்படின்னா ஒரு 4 இருக்குன்னு வச்சுக்கோ. இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது. இப்போ எனக்கு இந்த டிராயிங் வந்து அப்படியே இருக்கணும், இந்த டிராயிங் வந்து வேறு மாதிரி இருக்கணும் அப்படின்னா இந்த இடத்துல வந்து எனக்கு சர்க்கிள் தேவையில்ல, வெறும் பாலிகான் மட்டும் இருக்கணும். இந்த இடத்துல 2 சர்க்கிள் மட்டும் இருக்கணும், இந்த இடத்துல ஒரு சர்க்கிள் மட்டும் இருக்கணும் அப்படின்னா நம்ம வந்து எடிட் பண்ணோம் இல்லையா? ஸோ அது மாதிரியே ஒரே பிளாக்ல 2-3 பிளாக்கு, அதாவது 2-3 டிராயிங்ஸை வந்து உள்ளே நம்ம வச்சுக்கிறது. அதாவது ஒரே டிராயிங்கில் இன்னொன்று இருக்கும். அதாவது இப்போ எப்படி நம்ம சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா இப்போ வந்து பர்ஸுக்குள்ளே நம்ம எல்லாத்தையும் வச்சுக்கிறோம் இல்லையா, அது மாதிரி ஒரே டிராயிங்குள்ளே நிறைய டிராயிங் வச்சுக்கிறது தான் இந்த டைனமிக் பிளாக்கோட யூசேஜ். ஓகேவா? இப்போ டைனமிக் பிளாக்கோட ஷார்ட்கட் என்ன அப்படின்னா அதே பிளாக் எடிட் என்ன கமெண்ட் யூஸ் பண்ணீங்களோ அதே பி என்டர் தான். ஸோ பி என்டர் யூஸ் பண்ணிட்டு இதில் எந்த பிளாக்கோ அந்த பிளாக்கை செலக்ட் பண்ணி ஓகே கிளிக் பண்ணிவிட்டு இப்போ இந்த மாதிரி கிரே ஸ்கேல் ஆயிடுதா, இதில் உங்களுக்கு அந்த இமேஜ் வந்து அதாவது உங்களோட டிராயிங் வந்து எப்படி நீங்கள் ஆட் பண்ணணும் அப்படின்னா இந்த இடத்துல பெராமீட்டர்ஸ் அப்படின்னு ஒரு டேப் இருக்கா, இதில் விசிபிலிட்டி அப்படின்ற இந்த ஒரு பாக்ஸ் இருக்கும். ஸோ இதை நீங்கள் என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா ஹோல்டு பண்ணி இந்த இடத்துல, அதாவது ஏதாவது ஒரு இடத்துல வந்து நீங்கள் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து சென்டர் பாயிண்ட்ல வந்து ப்ளேஸ் பண்ணிக்கிறேன். இப்போ எனக்கு என்ன ஆயிடுச்சு, கிளிக் பண்ணி நான் வந்து ப்ளேஸ் பண்ணோன்னா இந்த விசிபிலிட்டி அப்படின்ற ஆப்ஷன் எனக்கு இங்கே செட் ஆயிடுச்சு இல்லையா? ஸோ இது எதுக்கு அப்படின்றத நம்ம லாஸ்ட்டாக பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே என்ன பண்ணணும், டைனாமிக் பிளாக்குக்கு உள்ளே வந்தோடனே பெராமீட்டர்ஸ் அப்படின்ற இந்த ஒரு டேப் மூலமாக இந்த விசிபிலிட்டி அப்படின்றத எடுத்து ப்ளேஸ் பண்ணணும். ஓகேவா? ஸோ ப்ளேஸ் பண்ண பிறகு என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து லேயர் நியூ ஆட் பண்ணோம் இல்லையா, லேயர் கமெண்ட் பார்த்தோம் இல்லையா, அதில் லேயர்லாம் நியூ ஆட் பண்ணோம்ல, அது போலவே இந்த மேலே இந்த விசிபிலிட்டி அப்படின்ற இந்த ஒரு ஆப்ஷனில் மேலே இந்த இடத்துல விசிபிலிட்டி ஸ்டேட்டுன்னு இருக்கா. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா விசிபிலிட்டி ஸ்டேட் 0ன்னு இருக்கும். அதாவது நமக்கு வந்து இந்த ஹோம் டேப்பில் வந்து பார்த்துருக்கோம் இல்லையா, லேயர் அப்படின்ற இடத்துல வந்து இந்த இடத்துல 0ன்னு இருக்கும்ட்டு. அதே மாதிரியே இந்த இடத்துல வந்து விசிபிலிட்டி ஸ்டேட் வந்து 0 இருக்கும். ஸோ நம்ம லேயர் வந்து அதில் ஆட் பண்ணால் தான் என்ன பண்ண முடியும், இதில் போயிட்டு ஷோ பண்ண முடியும் இல்லையா, அதுக்கு நம்ம லேயர் ஆட் பண்ணணும். அதே மாதிரி இந்த டைனமிக் பிளாக்ல என்ன பண்ணணும்னா விசிபிலிட்டி ஸ்டேட்ஸ் அப்படின்ற இந்த ஒரு பாக்ஸில் இதை செலக்ட் பண்ணோம்னா நமக்கு கரண்ட் லேயர் 0 அப்படின்றது இருக்கும். நம்ம நியூ அப்படின்றது கொடுத்தோம் அப்படின்னா இந்த இடத்துல வந்து நேம் கேட்கும். ஸோ அதோட நேம் வந்து நான் கொடுத்துக்கிறேன். இப்போ வந்து நான் 1 அப்படின்னு கொடுத்துக்கிட்டேன். கொடுத்ததுக்கப்புறம் இங்கே 3 ஆப்ஷன் இருக்குது இல்லையா. ஸோ இதில் ஃபஸ்ட்டு வந்து நான் கொடுத்துக்கிறேன் hide all existing object in new state அப்படின்றத நான் கொடுத்துக்கிறேன். ஏன் நான் அதை கொடுக்குறேன் அப்படின்னா இப்போ நம்ம இதை கொடுத்துட்டு நம்ம ஓகே அப்படின்றத கிளிக் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த பின்னாடி இருக்க டிராயிங் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து அடுத்த லேயர் போகும்போது மறைஞ்சிரும். ஓகேவா? அதை நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இப்போ ஹைட் அப்படின்றத கொடுத்துட்டு ஓகே அப்படின்றத கிளிக் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ எனக்கு நியூ லேயராக ஒன்று ஆட் ஆயிடுச்சா? அது போலவே ரெண்டாவது லேயர் ஓப்பன் பண்ணுறேன். ஸோ 2 அப்படின்னு கொடுத்து ஹைட் ஆல் எக்ஸிஸ்டிங் கொடுத்துட்டு ஓகே அப்படின்ட்டு கிளிக் பண்ணிக்கிறேன். இப்போ கரண்ட் லேயரில் நான் வந்து என்ன பண்ணிக்கிறேன் அப்படின்னா செட் கரண்ட் பண்ணிக்கிறேன். புரிஞ்சுதா? கரண்ட் லேயர் வந்து செட் கரண்ட் பண்ணிக்கிறேன். செட் கரண்ட் ஓகே கொடுத்துட்டேன். இப்போ நம்ம லேயரில் மாற்றுவோம்ல ஆல்ரெடி மேலே போயிட்டு, அதே போலவே இந்த இடத்துல போயிட்டு லேயரை மாற்றுறேன். ஏன் லேயரை மாற்றுறேன், அந்த மாதிரி ஏன் லேயர் கிரியேட் பண்ணுறேன், ஏன் லேயரை மாற்றுறேன் அப்படின்னா ஒரே டிராயிங்குள்ளேயே நிறைய டிராயிங் வந்து நம்ம ஆட் பண்ணி வச்சுக்கிறது தான் இந்த டைனமிக் பிளாக் இல்லையா? ஸோ அதனால தான் இது எல்லாமே பண்ணுறேன். ஓகே, இப்போ ஹோம் டேப்பில் போயிட்டு என்னென்ன நம்ம ட்ரா பண்ணணுமோ அதை அப்படி ட்ரா பண்ணிக்கிறேன். இப்போ எனக்கு ரெண்டாவது வந்து இந்த சர்க்கிள் மாதிரி இருக்கணும் அப்படின்னு நம்ம சும்மா ட்ரா பண்ணிக்க வேண்டியதான். ஸோ ட்ரா பண்ணிட்டு அதை எடிட் பண்ணிட்டோம் அப்படின்னா மறுபடி பிளாக் எடிட்டர் அப்படின்ற இந்த ஒரு டேப்பில் போயிட்டு அடுத்த லேயர் போய்க்கிறேன். ஓகேவா? இப்போ ஒன்று கவனிச்சிங்களா, நான் விசிபிலிட்டி ஸ்டேட் வந்து 0ன்னு வச்சுருக்கேன். அப்போக்கே எனக்கு இது வருது. 1ஆம் நம்பர் கொடுக்கும்போது எனக்கு அது மறைஞ்சிருது பார்த்தீங்களா? இதுக்கு தான் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா இந்த விசிபிலிட்டி ஸ்டேட்டில் வந்து நியூ லேயர் கொடுக்கும்போது இங்கே ஹைட் ஆல் எக்ஸிஸ்டிங் அப்படின்ற ஒரு டேப் வந்து நம்ம கொடுத்தோம். ஓகேவா? ஸோ இது போலவே என்ன பண்ணிக்கிறேன் அப்படின்னா அகைன் நான் வந்து 2 அப்படின்ற லேயர் செலக்ட் பண்ணிக்கிறேன். இதில் போயிட்டு அதே மாதிரியே வந்து ஒரு டிராயிங் தான் யூஸ் பண்ணிக்கிறேன். சும்மா நம்மளாம் அப்படி ட்ரா பண்ணிக்க வேண்டியதான். ஓகேவா? ஸோ ட்ரா பண்ணிட்டு நான் வந்து இதை க்ளோஸ் பண்ணிக்கிறேன். ஸோ க்ளோஸ் பிளாக் எடிட்டர் கொடுத்துட்டு சேவ் தி சேஞ்சஸ்ன்னு இருக்கு இல்லையா, ஸோ இதை கொடுத்து நான் க்ளோஸ் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள் கான்செப்டை. இப்போது எனக்கு இந்த இடத்துல எனக்கு இந்த டிராயிங் அப்படியே இருக்கணும், எனக்கு இந்த இடத்துல டிராயிங் வந்து சேஞ்ச் ஆகணும் அப்படின்னா நம்ம ஆல்ரெடி பண்ண பிளாக்கு தானே இது. இதை செலக்ட் பண்ணோம்னா நமக்கு இதில் என்ன டிஃப்ரென்ஸ் தெரியுது? அந்த ஸ்பெசிஃபிக் பாயிண்ட்டுக்கு பதிலாக என்ன இருக்குது, நம்ம வச்ச விசிபிலிட்டி இருக்கா? ஸோ அதாவது விசிபிலிட்டி நம்ம எங்கே ப்ளேஸ் பண்ணுறோமோ அந்த இடத்துல இருக்கும். அதை செலக்ட் பண்ணுறேன். அதை செலக்ட் பண்ணோன்னு எனக்கு என்ன காமிக்குது, லேயர் மாதிரி காமிக்குதா? ஸோ அதில் நம்ம லேயரை செலக்ட் பண்ணோம்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த டிராயிங் வந்துடும். அதே போல் என்ன பண்ணிக்கலாம்னா ஒரு ஒரு இதை வந்து நம்ம இது மாதிரி மாற்றிக்க முடியும் விசிபிலிட்டி செலக்ட் பண்ணி. ஸோ இந்த டைனமிக் பிளாக் அப்படின்றது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு கமாண்டு. இதை அகைன் அண்ட் அகைன் நீங்கள் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு இதோட கான்செப்ட் புரியும். ஸோ கான்செப்ட் புரிஞ்சு அப்படின்னா இதை நீங்கள் அதிகமான இடத்துல ஃபாஸ்ட்டாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஓகே, ஸோ போனஸ் டிப்ஸாக என்ன பார்ப்போம் அப்படின்னா இந்த பிளாக் வந்து நம்ம இன்னொரு மெத்தட்லேயே நம்ம வந்து சேவ் பண்ணி வைக்கலாம். ஸோ ஸ்டார்டிங்லேயே நான் வந்து சொல்லியிருப்பேன் டூல் பேலட் அப்படின்ற ஒரு கமெண்டில் வந்து நம்ம வந்து இதை ஆட் பண்ணி வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? ஸோ இன்செர்ட் மாதிரியே என்ன பண்ணோம் அப்படின்னா இந்த டூல் பேலட் கமாண்டுக்குள்ளேயும் நம்ம இதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ எப்படி ஆட் பண்ணுறது அப்படின்னா நீங்கள் ஆல்ரெடி பிளாக் பண்ணிவிட்டு அந்த ஒரு டிராயிங்கை வந்து நீங்கள் சேவ் பண்ணிடணும். ஸோ கண்ட்ரோலர்ஸ் கொடுத்து நீங்கள் வந்து சேவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா கியூ சேவ் அப்படின்னு வந்துடும். ஸோ சேவ் பண்ண பிறகு என்ன பண்ணணும்னா டூல் பேலட் டிபி கமாண்ட் வந்து நீங்கள் டைப் பண்ணணும். ஸோ டைப் பண்ணதுக்கப்புறம் இதில் இந்த இடத்துல வந்து நீங்கள் நிறையா இருக்குன்னு அந்த மாடல்ஸ் வந்து நிறையா இருக்கும் பார்த்தீங்களா இந்த இடத்துல. ஸோ இதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னாலே நீங்கள் எதுவும் க்ரியேட் பண்ணி வச்சுருந்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி அந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஷோ ஆகும். ஸோ சப்போஸ் நீங்கள் க்ரியேட் பண்ணலை அப்படின்னா இந்த மாதிரி ஃப்ரீ ஸ்பேஸ் அங்கே என்கிட்ட கேப் இருக்கா, ஸோ அந்த மாதிரி ஃப்ரீ ஸ்பேஸை செலக்ட் பண்ணிவிட்டு நியூ பேலட் அப்படின்றத கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து நேம் கேட்கும். ஸோ இப்போ நான் என்ன பண்ணிக்கிறேன் அப்படின்னா ஒரு 1 அப்படின்னு டைப் பண்ணி என்டர் பண்ணிக்கிறேன். ஸோ 1 அப்படின்னு டைப் பண்ணது என்னோட ஃபோல்டர், அதாவது என்னோட பேலட் இது. ஸோ என்னோட பேலட்னு நான் அந்த டிராயிங்கில் எதை வேணாலும் நான் வந்து சேவ் பண்ணிக்க முடியும். ஸோ சேவ் பண்ணுறது எப்படி அப்படின்னா ஜஸ்ட் இதை ஹோல்டு பண்ணி ஜஸ்ட் இது வந்து ரைட் கிளிக்கில் ஹோல்டு பண்ணி அதில் ட்ராக் பண்ணி போட்டிங்கனாலே அது வந்து சேவ் ஆயிரும். ஓகேவா? ஸோ இது நீங்கள் எல்லா இதுலேயும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஆட்டோகேட்லேயே வந்து ஒரு பேலட்டில் போட்டு சேவ் ஆகிறனால தனித்தனியாகவே எல்லாத்துலேயுமே சேவ் ஆயிரும். ஸோ நீங்கள் எங்கே வேணுமோ நீங்கள் டிபி என்ற கமெண்ட் அடிச்சும் நீங்கள் வந்து டேரெக்டாக எடுத்துகிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ நம்ம வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணிருங்க மறக்காமல். So this is Dayalan, thank you.